ஸ்ரீ வேலன் டிவியின் சாதனை பக்கம் நூத்தி எட்டு வயது அம்மாசி அம்மா.
நிறைஞ்ச அம்மா சில பிறந்தேன்.
சரி, உங்கள் சரி உங்கள் அப்பன் பேர் என்ன?
எங்கள் அப்பன் பேர் பெரியாண்டி.
என்ன ஊர் நீங்கள்?
ஆ
உங்கள் ஊர் என்ன ஊர்? காடமுட்டியா?
காடமுட்டி, புதூர் காடமுட்டி.
ம். உன்னை எங்கே கொடுத்தது?
என்ன இங்கே தான் இது ஓலை முட்டி, காட்டு ஓலை.
இது என்ன ஊர்? ஆ, உன்னை யாருக்கு கொடுத்தது? தாத்தன் பேர் என்ன?
தாத்தன் பேர் புவா கவுண்டை.
பூவா கவுண்டனா? உங்கள் பாய் பேர்?
என்ன வயசா? நூற்றி ஆ நூற்றி எட்டு.
கஷ்டப்பட்டு எங்களை சிரமத்தோடு வாழ்ந்தாங்க.
இன்று நாம் காணப்போவது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தொளசம்பட்டியின் ஓலப்பட்டியில் ஒரு குக் கிராமத்தையே தனது குடும்பத்தினராய் கொண்ட அம்மாசி, வயது நூத்தி எட்டு. கிரிக்கெட்டில் செஞ்சுரி அடித்த பெண்களை கொண்டாடி கொண்டிருக்கும் நமக்கு தன் வாழ்நாளில் செஞ்சுரியை சர்வசாதாரணமாக கடந்த அம்மாசி அம்மாவின் நூத்தி எட்டு வயது அனுபவங்களை காண்போம்.
நல்லா வச்சுக்கிறாங்களாயா?
ஆ
சாப்பாடுலாம் நல்லா கொடுக்குறாங்களா? நல்லா வச்சுக்கிறாங்களா?
ஐயோ, அவங்களெல்லாம் நான் கொடுமை சொல்லிவிட்டேன்னா தென்னாம சும்மா இருப்பேன்.
ஆ. இப்போ நம்ம சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் இப்போ மானத்தாள் கிராமத்தில் ஓலப்பட்டியில் இருக்கோம். இந்த பாட்டிக்கு நூற்றி எட்டு வயசு ஆகுது. அவருக்கு ஒம்பது மகன் இருக்கிறாங்க. அவரோட கடைசி மகன் இவர். அவங்க என்ன மாதிரிலாம் வாழ்ந்தாங்க, என்ன மாதிரிலாம் உணவு முறை மேற்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார், கேட்கலாம். உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் நல்லதம்பி.
பாட்டி பேர்?
அம்மாச்சி.
பாட்டிக்கு என்ன வயசாகுது?
நூற்றி எட்டு.
அவங்க என்ன மாதிரிலாம் சாப்பிட்டாங்க, என்ன மாதிரிலாம் வாழ்ந்தாங்க, இங்கே உணவு முறை மேற்கொண்டாங்க? அவங்க வெளியெலாம் வந்து எண்ணெயே வாங்கினதில்ல, செக்கில் தான் சா ஆட்டி வாழ்ந்தாங்க, சாப்பிட்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் உண்மை.
என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு நீங்கள் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டீங்க, அவங்க என்ன சாப்பிட்டாங்க?
காட்டில் வெள்ளாமை பண்ணுறத வச்சு ஆரியம், கம்பு, சோளம் இதை வச்சு தான் அங்கே க சா சாப்பாடு செஞ்சு அவரை துவரை இப்படி காட்டில் ஆகிறத வச்சு தான் சாப்பிட்டு எங்களை வள எல்லாம் வளர்த்தன. அப்படி
நீங்கள் வெளியே வந்து அரிசி இந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கி சாப்பிடல, நீங்களே விவசாயம் பண்ணி நீங்களே இயற்கை முறையில் சாப்பிட்டுக்கிட்டீங்க, எண்ணெயும் ஆட்டிக்கிட்டீங்க.
அது ஆமாம், நாங்களே. ஆ ஆமாம், எண்ணெயும் ஆட்டிக்கிறோம்.
உங்கள் கூட பிறந்தவங்களாம் எத்தனை பேர்?
ஒம்பது பேர், அஞ்சு பொண்ணு, நாலு பசங்க. பெரியவ மா மல்லக்கா, ரெண்டாவது ராமசாமி, மூணாவது மாது பிள்ளை மாது, நாலாவது ராம முத்துசாமி,
சின்னம்மா.
அஞ்சாவது சின்ன அஞ்சாவது மொட்டை மொட்டை
ஓகே.
அஞ்சாவது சின்னம்மா, ஆறாவது, ஏழாவது அன்னமுத்து, ம மல்லக்கா, ஆ கூழு, ஒன்பதாவது நான் நல்ல தம்பி.
உங்கள் மொதல் பையனுக்கு எத்தனை வயசு?
மொதல் பையனுக்கு எம் எழுபது எழுபத்தஞ்சி இருக்கும்.
அவங்க அக்காவுக்கு அவங்க முன்னாடி இருக்காங்களா? அவங்க ரெண்டாவது, அவங்களுக்கு என்ன வயசு?
ஆ முன்னாடி இருக்குது, அதுக்கு தொண்ணூறு இருக்கும்.
சரி, நீங்கள் வந்து இப்போ இப்போ வந்து இவங்க எத்தனை வருஷமாக வந்து நடக்காமல் இருக்கிறாங்க இவங்க?
இவங்க வந்து இப்போ ஒரு ஒரு ஆறு ஆறு ஒரு வருஷமாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி அவங்க நடந்து அவங்க அவங்களே சாப்பிட்டு அவங்களே போயிட்டு வந்தாங்க.
நல்லா நடந்துக்கிட்டு அவரே நடந்து அவரே வந்து சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை சிரமத்தோடு வாழ்ந்தாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம். நல்லா அம்மாலாம் எந்த கஷ்டம் நஷ்டம் இல்லாத நாங்கள் காப்பாற்றுறோம்.
உன் பேர் என்ன?
ஆ என் பேர் அம்மாச்சி.
உன் பேர் என்ன? அம்மாச்சி.
அம்மா
உங்க அப்பா பேரு?
என் பேர் அம்மாச்சி. நிறைஞ்ச அம்மாச்சியில் பிறந்தேன்.
சரி, உங்க சரி உங்க அப்பன் பேர் என்ன?
எங்கள் அப்பன் பேர் பெரியாண்டி.
என்ன ஊரு நீங்க?
ஆ
உங்க ஊர் என்ன ஊர்? காடமுட்டியா?
காடமுட்டி, புதூர் காடமுட்டி.
உன்னை எங்க கொடுத்தது?
என்ன இங்கே தான் ஓலை முட்டி காட்டு ஓலை.
இது என்ன ஊரு? ஆ, உன்னை யாரு கொடுத்தது? தாத்தன் பேர் என்ன?
தாத்தன் பேர் புவா கவுண்டை.
பூவா கவுண்டனா? உங்க ப பெரிய மாமன் பேரு?
ஆ
உனக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கா ஒம்பது பிள்ளைங்க.
அம்மா உட்காருமா.
பொண்ணு எத்தனை, பசங்க எத்தனை?
பொண்ணு அஞ்சு, பசங்க நாலு.
ஆ ஆ பசங்க பேரெல்லாம்?
நல்லா சொல்லு கேளு.
உங்க பசங்க பேர் என்ன?
ஆ
உங்க பையன் பெரிய பேர் என்ன?
ஆறு பேர்.
உங்க பெரிய மாமன் பேரு?
குஞ்சானு.
ரெண்டாவது மாமன் பேரு?
ஆ
ரெண்டு ரெண்டாவது பையன் பேரு?
என்ன?
ரெண்டாவது பையன் இன்னொரு பையன் இன்னொரு பையங்கிறல்ல, நடுவுல பேர் என்ன?
ஆ அவன் அவன் குஞ்சானு.
ம்
அவன்
இல்லை, சொல்லிடுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
ஊமை என்ன பேரு? ஊமை என்ன? ஊ ஆ ஆ இந்த கடைசி என்ன பேரு?
ஊமையன்னை அவன் பேர். கடைசி நல்ல தம்பி
நடாள் பேரு?
அண்ணமுத்து.
உங்க பெரிய பிள்ளை பேர் காடமுட்டில் கொடுத்தி அவ அந்த பேரு?
ஆ
உங்க மாவ பெரிய மாவ பேரு?
மல்லக்கா.
ரெண்டாவது மாவ பேரு? மாது பிள்ளையா?
மா மா மாது கூழு
ம் ஆ கூழு பிள்ளையா?
காட்டு மேலே இருக்கிற பூமை பிள்ளை.
ஊமை பிள்ளை. ஆ
காட்டு வேலை ஓலை ஓலை மொட்டை.
இப்போ உனக்கு என்ன வயசு? உனக்கு என்ன வயசு இப்போ?
எனக்கா
ஆ.
எனக்கு நூற்றி எட்டு.
ஐந்து மகள்கள், நான்கு மகன்கள், அவர்கள் வழி பேரன்கள், பேத்திகள், கொள்ளுப்பேரன், கொள்ளுப்பேத்தி, பிதறு என நான்கு தலைமுறையினருக்கும் தன் அன்பையும் அனுபவத்தையும் பரிமாறிக்கொண்டிருக்கும் நூத்தி எட்டு வயது அம்மாசி அம்மாவின் வார்த்தை உச்சரிப்பில்தான் எவ்வளவு தெளிவு!
நாங்கள் அம்மாசியோட பேராண்டிங்க. எங்கள் விவசாய பூமி பத்து ஏக்கரா இருக்குங்க. எங்கள் எங்கள் பாட்டி வந்து விவசாயம், கே ஆரியம், கம்பு, சோளம் எல்லாம் விளைய வச்சு எங்களை வளர்த்துச்சு. அதே மாதிரி எங்கள் பா பாட்டி சின்னத்துலேருந்தே அதுவுமே வளர்ப்பு வளர்ப்பே எங்களுது விவசாயம்தான். விவசாய பூமினால் எண்ணெய் ஆட்டிக்குவோம், கடலக்கொட்டை போடுவோம், கொட்டமுத்து, இது ர ஆரியம், கம்பு, சோளம் எல்லாம் அடிப்போங்க. அதனால் வந்து நாங்கள் இவ்வளோ வயசு ஆகிற வரைக்கும் நல்லா திருப்தியாக இருக்கிறோம். அவங்க பேராண்டிங்க தான் நாங்கள். நூற்றி எட்டு வருஷம் ஆகுதுங்க. நாங்கள் விவசாயம்
அதே இப் இப்போ வந்து விவசாயத்தில் வந்து உரம் யூரியா இந்த மாதிரி போட்டு எல்லாம் எப்படி எப்படியோ மண் மாசு கட்டுப்பாடு அது இதுன்னு நிறையா சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை.
நாங்கள் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாத நாங்கள் பார்த்துக்கிட்டோங்க.
விவசாயம் பண்ணி நீ இது பண்ணி நாங்களே உணவு தயாரித்து சாப்பிட்டதுனால எங்கள் பாட்டியும் அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நல்லா பராமரித்தோம். இந்த மாதிரி பண்ணி நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்ததுனால எங்கள் பாட்டிக்கும் ஒன்றும் இது சிரமம் அந்த மாதிரி எதுவும் கொடுக்காத நல்லா வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம்.
எங்கள் தெய்வம் எங்கள் தெய்வமும் கூட இருந்துச்சுங்க.
இது வரையிலும்
பச்சையம்மை, அய்யனாரப்பன், பொலையானங்கருப்பு இருந்துச்சுங்க. எல்லாம் எங்களுக்கு தெய்வம் நல்லா வச்சுருக்குதுங்க. அதான்
இது வரையிலும் நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். அண்ணன் தம்பிங்கள்லேருந்து பெரிய மக சித்த மகன்லேருந்து இப்போ வந்து நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கோம்.
எல்லாம் ஒரு கூட்டு குடும்பம்.
எல்லாமே வந்து ஒற்றுமையாக தான் இருக்கோம். எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரியாது, பெரிய பொண்ணுக்கு தெரியாது, சித்த மகனுக்கு தெரியாத எதுவுமே வந்து நாங்கள் இது பண்ணுறதில்ல. எல்லாம் ஒற்றுமையாக எல்லாம் அனுசரித்து போய் ஒரு இதாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கோம். எங்கள் அத்தைமாருங்க வந்து அஞ்சு பேருங்க, அப்பா அம்மாருங்க வந்து நாலு பேர், மொத்தம் ஒம்பது பேர். எல்லாமே இது வரையிலும் ஒரு கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக தான் இருக்கும். இதுக்கு மேலே பேரன் பிதுருன்னு பார்த்தீங்களா, அது நாங்கள் அதிக அதிகமாக இருக்கோம். அதெல்லாம் சொல்ல முடியாது, எத்தனை பேருன்னுலாம் சொல்ல முடியாது. அது இது வரையிலும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இது இதுக்கு மேலேயும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் எங்கள் எண்ணம்.
அது எல்லாம் கூட்டு குடும்பமாக எல்லாம் ஒற்றுமையாக இருப்போங்க.
நீண்ட நாள் வாழும் ஆசை எல்லோருக்கும் உண்டென்றாலும் ஆண்டவனின் ஆசி பெற்றவர்களோ சிலர்தான். அதிலும் அம்மாசி அம்மாள் தனிச்சிறப்பு. இவர் போன்ற மூத்தோர் அதிக அனுபவமுடையவர்கள் நம் ஒவ்வொருவர் இல்லத்திலும் இருந்தால் ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம். வயது குறைவிருந்தாலும் அம்மாசி அம்மாள் இன்னும் பல செஞ்சுரிகளை தாண்ட இறைவனை பிரார்த்திப்போம். நன்றியுடன் Sri Velan TV.